கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில சமயம் நம்மளை விட ஏதோ ஒரு விதத்தில் குறைவாக இருக்கிறவங்கள நம்ம தரக்குறைவாக நடத்துகிறோம். Sometimes we ill-treat people who are little lesser than us in some way. ஆனால் அவங்களையும் நம்ம சக மனிதர்களாக நினைக்கணும், தூக்கி நிறுத்தணும். We have to consider them as people coexisting with us and we have to respect them. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினாலு. மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லோரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். First Thessalonians five fourteen. Now we exhort you, brethren, warn those who are unruly, comfort the faint-hearted, uphold the weak, and be patient with all. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பலவீனரை தாங்கணுமா. See what the Bible says, we have to uphold the weak. நம்மளை விட அவங்க பலன் குறைவாக இருக்கிறாங்க, இல்லைன்னா குறைவாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள நம்ம துன்புறுத்தக்கூடாது. We should not harass people because they are weaker than us or in some way lower than us. ஒரு பெரிய காட்டில் எறும்புகள் கூட்டமாக ஒரு புத்துல வாழ்ந்துட்டு இருந்தது. In a big forest, a group of ant, a colony of ant was living in a ant hill. அந்த வழியா தினந்தோறும் ஒரு பெரிய யானை குளத்துல குளிக்கிறதுக்காக போகும். Every day an elephant used to cross by that way to take bath in the lake. அது குளத்துல நல்லா குளிச்சுட்டு தன்னுடைய தும்பிக்கை நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த எறும்புகள் இருக்க இடத்து மேலே ஊற்றிடும். It used to take bath, fill its trunk with water and then spray water on the ant hill. இதனால அந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு எறும்புகளெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. Because of this, the sand used to fall and the ants used to suffer a lot. அதுங்க அந்த யானைக்கிட்ட போய் இப்படி செய்யாத, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் முட்டைகளெல்லாம் வீணாயிருது அப்படின்னு கேட்டுச்சு. The ants went and asked the elephant, we are struggling because of your playful act. Our eggs are all getting spoiled. அந்த யானை சொல்லுச்சு, நீங்கெல்லாம் எவ்வளோ குட்டியாக இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் தான் என் முன்னாடி வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுச்சு. The elephant said, "You're all so tiny and you have the guts to talk in front of me." அடுத்த நாள் தண்ணியை ஊற்றிட்டு அந்த புத்தெல்லாம் மிதிச்சு போட்டுட்டு போயிடுச்சு இந்த யானை. Next day it poured water and also it stamped the hill and went. அந்த எறும்பு கூட்டத்தில் இருந்த ஒரு எறும்பு அந்த யானையோட கால் வழியா ஏறி அது காது கிட்ட போய் உட்காந்துச்சு. A small ant from the colony of ants climbed on the elephant through its leg and sat on its ear. அங்கே போய் சொல்லுச்சு, நீ பெரிய யானை தான், நாங்கள்லாம் சின்ன எறும்பு தான், நான் உன் காதுக்குள்ளே போய் உன்னை கடிக்கவா அப்படின்னு கேட்டுச்சு. It sat there and said, "Yes, of course, you are a big elephant and we are all tiny. Shall I enter your ear and bite you?" அந்த யானைக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா காதுக்குள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த யானையால் அந்த எறும்பை வெளியே எடுக்க முடியாது. The elephant got scared because if an ant goes inside its ears and bite it, it cannot remove it. அது பயத்தில் இனிமே நான் அப்படி செய்ய மாட்டேன், உங்கள் இடத்து பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுச்சு. Out of fear it said, "No, I will not do it again," and it went to some other place. சின்னவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக சிலரை நம்ம துன்புறுத்தினோன்னா நமக்கு பிரச்சனை வரும். அதை கடவுளே நின்று நியாயம் தீர்ப்பார். If we harass someone just because they are small or meek, God will stand for them and we will get into trouble. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.